ஹரியானாவைச் சேர்ந்தவர் பிரவீன். இவரது வயது இருபத்தி ஏழு. இவருக்கும் அமெரிக்காவைச் சேர்ந்த கேரன் லிலியன் எனும் அறுபத்தி ஐந்து வயது பெண்மணிக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு ஃபேஸ்புக்கில் நட்பாகியுள்ளனர். வீடியோ சாட்டில் தொடங்கிய உரையாடல் காதலில் முடிந்துள்ளது. இதனை அடுத்து இருவருக்கும் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி சண்டிகரில் திருமணம் நடைபெற்றது. இரு வீட்டார் சம்மதத்துடன் பிரவீனை மணந்து கொண்டுள்ளார் கேரன். தற்போது வாடகை அடுக்குமாடி குடியிருப்பில் புதுமண தம்பதியினர் குடியேறியுள்ளனர். அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி கேரன் அமெரிக்காவுக்கு திரும்ப வேண்டும் என்பதால் பிரவீன் சுற்றுலா விசாவுக்கு விண்ணப்பித்துள்ளார். அது கிடைக்கவில்லை என்றால் இந்தியாவிலேயே நிரந்தரமாக தங்க கேரன் முடிவெடுத்துள்ளாராம்.